بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله وصحبه افضل الصلاه واتم التسليم اما بعد قال الله تبارك وتعالى اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ هُمَّ تُوفَّى كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ صَدَقَ اللَّهُ الْعَظِيمُ لكن يا رجال الله أولياء المرء سرق مكة عند رمضان أمانة مكة برمضان أولياء روح الله أولياء المالكة نحن جميعا نحن جميعا نحن جميعا نحن جميعا نحن جميعا نحن

லைலத்துல் கதர் கைரு மின் அல்பி ஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்லுகிறானே அந்த ஆயிரம் மாதங்களுடைய அமல்களை நான் அடைந்து கொள்ள வேண்டும் நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம் இந்த நாள் லைலத்துல் கதருடைய இரவாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மழக்குமார்களை அல்லா இறக்குகிறான் சங்கிலி கூர்வையாக இறங்குகிறார்கள் மலக்குமார்கள் அந்த மலக்குமார்கள் நாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அல்லாஹ் வரைக்கும் அந்த லைலத்துள் கதுடைய இரவு நீடிக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான் கண்ணியமானவர்களை அப்படியான ஒரு இரவை எதிர்பார்த்து நாம் எல்லாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம் வல்லவன் அல்லாஹ் இந்த இரவு லைலத்துள் கதுடைய இரவாக இருக்குமாக இருந்தால் அதில் அமல் செய்த பாக்கியசாலிகள் சேர்த்தல் கணியமான சகோதரர்களே தந்திருக்க கூடிய மிக பெரும் எதுவாக இருந்தாலும் அவனிடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய அருள் உலகத்தில் எந்த தேவையாக இருக்கட்டும் பெருமானார் செல்லல்லா செல்லும் அவர்கள் கூட எமக்கு காட்டிய வழி உலகத்தின் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹுவிடத்திலேயே கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாவே சொல்லிட்டான் அன்துமுல் புக்காரா இல்லல்லா இங்க எல்லாரும் அல்லாஹ் கிட்ட தேவை உள்ளவங்க தேவை இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான் எந்த அளவுக்கு தண்ட தேவையை கேட்க சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செருப்புடைய வார் அருந்தால் கூட அதை கூட அல்லாஹ்விடத்திலேயே கேளுங்கள் ஏனா அந்த அந்த தேவை எங்கட புத்தியை வெச்சு பாக்குற நேரம் யோசிக்கலாம் இதுக்கெல்லாம் நாங்க எப்படி அல்லாஹ் கிட்ட கேட்டு என்ன நடக்க போகுது அதே செருப்பு தைக்கிற தானே தூக்கிட்டு போகணும் நாம யோசிக்கலாம் ஆனாலும் அல்லாஹுடைய தூதர் உம்மத்துக்கு வழிகாட்டினார்கள் அந்த தேவைக்கு கூட முதலாவது நீங்கள் அல்லாஹுவை நாடுங்கள் அல்லாஹுவை நாடுங்கள் அவன் அந்த தேவையை பூர்த்தி தருவான் அந்த அளவுக்கு துவாவின் பக்கம் வழிகாட்டப்பட்டவர்கள் நாம் இன்றைய இரவு எல்லோரும் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் அல்லாஹுடம் அப்படி கேட்க வேண்டும் அழ வேண்டும் கெஞ்ச வேண்டும் அல்லாஹுடத்திலே நம் வீட்டிலிருந்து இருந்து வரக்கூடிய நேரம் கூட சில வேலைகளின் உறவுகளே சொல்லி இருப்பார்கள் இந்த பெருமதியான இரவு எனக்காக துவா செஞ்சு கொள்ளுங்க நீங்களும் எத்தனையோ பேர்ட்ட சொல்லி இருப்பீங்க எங்களுக்காக வேண்டி துவா செஞ்சு கொள்ளுங்க காரணம் என்ன இந்த சிறப்பான இரவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியார்களுடைய துவாக்களை தட்டவே மாட்டான் சிறப்பான நாள் சிறப்பான இரவு அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தட்டவே மாட்டான் என்ற எதிர்பார்ப்போடு பலர்களும் சொன்னார்கள் நாமும் ஆதரவு வைத்தவர்களாக அல்லாஹ்வுடைய மாளிகையில உண்டு சேர்ந்திருக்கிறோம் கண்ணியமானவர்களே இந்த உம்மத்துக்கு அல்லா தந்த மிக ஒரு அருள் ஈமான் தாரிகளுக்கு அல்லா தந்த மிக பெரும் ஒரு ஆயுதம் சொன்னாங்க துஆ என்பது முக்மினுக்கு அல்லா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அந்த ஆயுதத்தினால் அடியான் எதையும் அடைந்து கொள்ளலாம் எதையும் பெற்று கொள்ளலாம் அவ்வளவு பெருமதியான ஆயுதம் தான் அது அந்த ஆயுதத்தை கொண்டுதான் மூசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரம்பு லாலமீன் நைல் நதியை பன்னெண்டு பாதையாக பலந்து கொடுத்தான்

உலகத்திலே அதிகமான தேவைகளை வைத்திருக்கிறார் ஒவ்வொரு உள்ளங்களையும் பிளந்து பார்த்தால் தேவை தேவை தெரியாது தெரியாது சமூகம் எத்தனையோ தேவைகளோடு இருக்கிறோம் ஆனால் என்னுடைய தேவைகளை நாம் எங்கே கேட்கிறோம் யாரிடத்தில் எதிர்பார்க்கிறோம் அல்லாஹ விடத்திலே நாம் திரும்ப வேண்டிய நாம் அல்லாஹ விடத்திலே கெஞ்சி அடைய வேண்டிய நாம் யாரிடத்திலே இலச்சிலே கேட்டுக் கொண்டிருக்கிறோம் செருப்பு என்றால் கூட அல்லாஹ் இடத்திலே கேளண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்தின் எந்த தேவையாக இருக்கட்டும் பரவாயில்லை அல்லாஹ்வுடைய நிலையே கேளங்கள் அல்லாஹ் என்ன சொல்லுகிறார் நபியே واذا سالكَ عبادي என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உங்களிடத்திலே கேட்டா நீங்க சொல்லுங்க நான் தூரத்தில் இல்ல கரீப் சமீபத்தில் இருக்கிறேன் துவா கேட்க கூட என்னுடைய அடியான் துவா கேட்டால் அவனுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று என்னுடைய அடியான் இடத்தில் சொல்லுங்கள் நம்பியே சுபானது அல்லாஹுடைய அருள் அடியானுடைய கரத்தை அல்லாஹுவிடத்திலே தூக்கினால் அதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெறும் கரமாக அனுப்ப மாட்டான்

என் பெருமானார் எத்தனையோ கட்டங்கள் கேட்டார்கள் சில சந்தர்ப்பங்கள் நபியவர்கள் கபாவில இருந்த அல்லாஹுவிடத்தில் கேட்ட துவாவை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனே பதில் கொடுக்கவில்லை சில வருடங்கள் கழிச்சு அதற்கு அல்லாஹ் பதில் கொடுத்திருக்கிறார் துஆ என்பது இபாதத் அதற்குரிய பிரதிபலனை உடனே ஒரு முஃமின் எதிர்பார்க்க மாட்டான் சில வேளைகளில் அல்லாஹ்வுக்கு தெரியும் துஆ என்பது சகோதரர்களே

நபியவர்களை அமக்குகிறது கஷ்டப்படுத்துகிறது அந்த நேரம் அல்லாஹ் கை ஏந்தி அல்லாஹும் ஆலிக்கம் என்று அல்லாஹ் யர்களை நான் உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன் யா அல்லாஹ் அவர்களை நீயே பார்த்துக்கொள் இன்றைக்கி நாங்க பாருங்க காசாவுடைய மக்கள் காசாவுடைய மக்கள் இன்னைக்கு நேற்று இப்படியான ஒரு அவன அவல நிலை அவதியான நிலை பல வருடங்களாக போன வருஷமும் ரமதான் இப்படியான துன்பம் இந்த வருடமும் ரமதான் இப்படியான துன்பம் நடந்து மக்களும் முதல் இருந்து அல்லா கிட்ட கேட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க சில காலம் அல்லா விடுகிறார் சில காலம் சோதனை வருகிறேன் என்னமானவர்களே அல்ல அவருடைய துவாக்களை கபூல் செய்யல அர்த்தம் அல்ல என்னுடைய துவாக்கள் கபூல் செய்யல என்று அர்த்தம் அல்ல விட்டு வைத்திருக்கிறார் நேரம்

எத்தனை வருஷங்களுக்கு பின்னாலே நாலஞ்சு ஆறு ஆறு வருஷங்களுக்கு பின்னாலே அல்லாஹ் பதில் கொடுக்கிறான் நபி அவங்களுக்கு பதில் வச்சு நபியவர்கள் யார் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே இன்னார் இன்னார் குறைசியர் என்று ஒப்படைத்தார்களோ பொறுப்பு கொடுத்தார்களோ அவர்கள் எல்லோரும் ஒரே குவியலிலே இருந்ததைக் கண்டார்கள் சஹாபாக்கள் கண்ணியமானவர்களே அல்லாஹ்வுடைய கபூலியத் துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு என்று ஒரு நேரம் இருந்தது ஆனா எங்கட வேலனதி அல்லாஹ் கிட்ட கேட்கிறது அல்லாஹ் கிட்ட கேட்கிறது அல்லாஹ் விரும்புறான் அடியான் எனக்கிட்ட கிட்ட கேக்கும் அல்லாஹ் விரும்புறான் அடியா எனக்கிட்ட கேட்டு பெற்றுக் கொள்ளணும் நான் கொடுப்பேன் கேட்கல என்றாலும் பரவாயில்ல ஆனாலும் என் அடியான் கேட்கணும் அதை ஆசைப்படுகிறார் ஒரு கவிஞர் சொல்றார் அர் ரப் எகுதபி இதா சரச்சசு ஆலகு பவுனை ஆதம் இதா ச அல்தகு அல்லாஹ் கிட்ட அடியான் கேட்கலைண்டா கோவப்படுவான் ஆனா ஆதமுடைய மக்கள்கிட்ட கேட்டா கோவப்படுவார் இதுதான் வித்தியாசம் அல்லாஹ் கிட்ட கேட்க சொல்றாரு அல்லாஹ் அடியானே உன்ட வாழ்க்கையில உனக்கு என்ன தேவை இருக்கிறே நான் இருக்கிறேன் உன்னோட எதற்காக நபி அவங்க சொன்னாங்க துவாவுடைய மிக பெருமதியான ஒரு இடத்தை சொன்னாங்க உம்மச்சைக்கு உம்மச்சினர்களே நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்க விரும்புறீங்களா அதற்குரிய பெருமதியான ஒரு இடம் சுஜூது

എന്റെ റപ്പ് കുട്ട എന്ന് കേക്ക് வெக்கப்பட தேவல்ல பின்வாங்க தேவல்ல எதை கேட்டாலும் இருக்க மாட்டான் இன்னும் ஒரு விஷயம் நான் எதையும் கேட்கலாம் ஆனா எனக்கு எது அறிஞ்சவனும் அவன் மட்டும் புள்ள வாப்பா கிட்ட கேட்குது அந்த வாப்பா இறக்கத்துல கொடுத்துருவாரு இதால நலவா நஷ்டமானது வாப்பாக்கு தெரியாது சில வேலைகளில் வாங்கி கொடுத்ததுனால பிள்ளைக்கு நஷ்டம் வரலாம் உயிர் ஆபத்து வரலாம் ஆனா எங்கட ரப்ப இருக்கிறானே அவனுக்கிட்ட கேட்டு

சுஜூதுல நீங்க அதிகமா துளங்கடா அல்லா கூடைய தூதர் சுஜூதுல தான் சாதிக்க முடியும் என்பதை உம்மத்தினர்கள் புரியட்டும் என்பதற்காகத்தான் சொல்லி காட்டினார்கள் கயாமத்துடைய நாள் நபிமார்கள் எல்லாம் கரம் பிரித்து விடுவார்கள் யாரும் உதவிக்கு மாட்டார்கள் அவரவர்கள் விரண்டோடி விடுவார்கள் கடைசியாக எம் பெருமானார் செல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வந்து மண்டி இட்டல்ல நின்று கொண்டல்ல சுஜூதுலே வருவார்கள் விழுந்து உம்மத்தி உம்மத்தி யா அல்லாஹ் ஏண்ட உம்மத்தி பாது

வறுமை வந்தால் எங்கே ஓடுகிறோம் பிரச்சனைகள் கவலைகள் வந்தால் உள்ளச்சில் நெருக்கடி வந்தால் எங்கே ஓடுகிறோம் நாம் அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டிய சமூகம் அல்லவானா எப்படி வழிகாட்டினார்கள் அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்கிறது மஸ்ஜிது நபவிக்குள்ளே அல்லாஹுடைய தூதருடைய ஒரு தோழர் அபு உமாமா ரதி அல்லா நபர்கள் மஸ்ஜிதுக்குள்ளே கவலையோடு இருக்கிறார்கள் தொழுகை இல்லாத நேரம் அந்த நேரத்தில் நபிசல்லாஹுலே செல்லும் அவர்கள் வந்து

தலை மறைவு குடும்பங்கள் எல்லாம் பிரிஞ்சு வர கணக்கு ஆள் எட்ரஸ் இல்ல கணியமானவர்களே இந்த கவலை இருக்கிற கடன்ட கவலை இருக்கிறே உலகத்திலே அதை விட ஒரு கவளை ஒரு மனிதனோட உள்ளத்துல வர முடியாது ஏனெண்டா அவ்வளவு பெரும் ஒரு கவளை தான் க கடன் இதுக்கெல்லாம் உடைய தூதர் சொல்லி கொடுத்ததும் துவாரம்

வான் கடனை நிற்கிறவன் வேறொரு நேரத்தில் ஆலயம் கட்டு அர்த்தத்தை அறிஞ்சு போதா சுருக்கமான நேரம் இந்த துபாவ கட்டாயம் பாடமாக்குங்க கட்டாயம் பாடமாய்க்கும் அப்ப நவியவங்க சொன்னாங்க இந்த துவாவை நீங்க ஓதுங்க காலையில மாலையில பூண்டு மூண்டு தடவை இப்ப என்ன செஞ்சாங்க அப்போ மாமா ரதியோதான உங்க நம்பிக்கையோட ஓதுறாங்க அல்லாஹ் கிட்ட கை தூக்குற நேரம் நம்பிக்கை இல்லாம தூக்கிட கூடாது அந்த கை அல்லாஹ் ஜீரோவ திருப்பி அனுப்பிவிடுவாரு அல்லாஹ் நீங்க துவா கேட்டா கபூலியத்துக்கு அடையாளம் என்ன தெரியுமா நீங்க எக்கையனோட கேட்பீங்கன்னு சொல்லுதான் அல்லா இஜாபா அல்லா நிச்சயம் பதில் தருவான் என்ன நம்பிக்கையோட கேளுங்க அல்லா உங்களோட துவா வீணாக்க மாட்டான் துவாக்கு பெருமதியான நேரம் என்றதுனால சொல்லி தருகிறேன் அபு உமாம ரதியல்லாஹு அவங்க இந்த துஆவை வலமையா ஊதி கொண்டு வந்தார் ஓதி கொண்டு வந்து சில நாள் சில காலங்கள் போகுது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தடவை சந்திச்சாங்க சந்திச்ச நேரம் கேட்டாங்க அபு உமாமா இப்ப உங்கட நிலைமை என்ன உங்க கடன் பிரச்சனை என்ன உங்கட கவலை என்ன அந்த நேரம் சொன்னாங்க யா ரசூலுல்லாஹ் என்ன கடனும் நீங்கியாச்சுடி என்ன கவலையும் நீங்கியாச்சுடா எதனால நீங்கியாச்சுடி துஆ யாராலும் போக்க முடியாத கவலையை அல்ல அடியானுக்கு போக்குவான் துவாவை கொண்டு வேதனையோடு இருக்கிறீர்களா பிரச்சனை இருக்கிறீர்களா யார் மூலமாவது அநியாயம் செய்யப்பட்டீர்களா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது பாத்திமா ரதி அல்லா அவர்கள் அவர்களை விட இந்த சமூகத்திலே யாருமே இட்டுக்கட்டப்படவில்லை நோவினை படுத்தப்படவில்லை அந்த அளவுக்கு உள்ள நோவினை சில வேலைகளில் என் உள்ளம் வெடித்து நான் இறந்து விடுவேனோ என்று யோசிக்கும் அளவுக்கு வேதனை எமக்கும் சமூகத்தினால் சில வேதனைகள் வரலாம் கேவலங்கள் போல வரலாம் யார் யாரும் ஏதும் பேசி பேசி உள்ளங்கள் குடும்பங்கள் கூட குத்துவார்த்தை பேசி ஆனாலும் யாருக்கும் எதிராக நீங்கள் கை நீட்டி யாருக்கும் எதிராக செய்து விட வேண்டாம் அல்லாக நீங்கள் ஒப்படைக்க வேண்டிய முறையில் அல்லாகுவிடத்தில் ஒப்படைத்தால் உங்களுக்குரிய தீர்வை அல்ல நிச்சயம் தருவார் உங்கள் கண்ணியத்தில் எந்த குறையும் உண்டாக்க மாட்டான்

கணவன் கூட சந்தேக சந்தேகம் படல நபியவர்கள் பொதுவான ஒரு முறையை சொல்லி கொடுத்தார்கள் இந்த வார்த்தை வேதனையாக இருந்தது இடிக்கு மேல இடி போல கூட தூதர் என்கிட்ட கேட்டது வேதனையா இருந்துச்சு அல்லா கிட்டையே முறப்பாடு செய்வோம் கேட்டாங்க முறப்பாடு செஞ்சாங்க பாதுகாக்க யாரும் இல்லை நான் எப்படின்னு உனக்கு தெரியும் உலகத்தார்கள் வெளிரங்கத்தை பார்த்து இந்த சீரியே பற்றி எதையும் பேசட்டும் ரப்பே உனக்கு தெரியும் இதற்கு தீர்வு நீயே கொடுக்க வேண்டும் கண்ணியமானவர்களே உலகத்தார் அடைத்திலே நமக்கு பிடிவாதமாக운데 கேட்கே முடியாது கேட்டு சில வேளைகளில் தராமல் விடலாம் சில வேளைகளில் மானம் கூட போகலாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிடிவாதம் பிடிக்க முடியும் பிடிவாதமாக கேட்க முடியும் தنده ஆக வேண்டும் يا الله நீ தரலன்னா வேறு யாரு தருவா எனக்கு

நாமும் பெருமளவில பழசாலிகள் அல்ல சில கட்டங்கள் யாரும் உதவிக்கு வராத நேரம் இருக்கும் யாரும் உதவிக்கு வர மாட்டார்கள் நாம் கூட பழசாலியா இருக்கலாம் அவனை விட பழசாலி எம்முடைய ரப்பி அல்லாஹுடைய பலம் அவனை விட பலம் எதையும் சாதிக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் பதருடைய துவாவை கொண்டு மட்டும் சாதித்தார்கள் வெற்றியை வேறு எதுவும் கிடையாது ஆயுத பலம் குறைவு படை பலம் குறைவு முன்னூத்தி பதிமூன்று சாபாக்கள் விலகினார்கள் ஒன்றுமே இல்ல கையில சிலர்கள்ட்ட மட்டும்தான் வாழ்ந்துச்சு அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அதுலயும் விலகீனமான சாபாக்கள் அந்த நிலைமையில அல்லாஹ்வுடைய தூதர் கூடாரத்தில் இருந்து கொண்டு என்ன செஞ்சாங்க யா ஹையு யா கையூம் நிச்சய ஜீவனே நிலையானவனே இந்த துவா மட்டும்தான் ஊதினா வேற ஒன்னும் கேட்கல சில சுருக்கமான துவாக்கள் இருக்கிறது சகோதரர்களே அந்த துவாக்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டா உடனே பதில் கிடைக்கும் அதுல உண்டுதான் இந்த துவா கேட்டாங்க சல்லல்லா கேக்குறாங்க தூக்குனாங்க கைய தோளுக்கு மேல தூக்கினாங்க தலைக்கு மேல தூக்கினாங்க உயரத்துக்கு தூக்கிறாங்க சல்லல்லா ஹோலீஸ் இம்மாமா சொல்றாங்க உங்களோட துவாக்கள் எப்படி அவசரமா ஏத்துக்கொள்ளப்படணுமோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு தூக்குங்க நீங்க கையை தூக்குங்க கைய மேல அல்லாஹ் தூதர் தோல இருந்த தோள்ல போட்டு

வானத்தில் இருந்து மலக்கை இறக்கி காட்டினார்கள் அல்லாஹுடைய துறை அதே நலவை நாம் அடைய வேண்டும் என்ன தெரியுமா கடைசி நேரம் நல்ல மௌத்தை அடைய வேண்டும் சகோதரர்கள் நல்ல மௌத்தை அடைய வேண்டும் அல்லாஹு விடத்தில் கெட்ட மௌத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹவிடத்தில் நாம் எதற்கு அழுகம் இல்லையோ இந்த ஒன்றுக்காக வேண்டியாவது அள வேண்டும் என்னுடைய முடிவு எப்படி ஆகும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது திடீர் திடீர் மரணம் திடீர் திடீர் மரணம் தொழுகை இல்லாத நிலைமையில் மரணம் இசையோடு இருக்கும் நிலைமையில் மரணம் பாவத்தோடு இருக்கும் நிலைமையில் மரணம் குடிபோதையோடு வட்டியோடு இருக்கும் நிலைமையில் கடனோடு இருக்கும் நிலைமையில் மரணம் திடீர் திடீர் என்று வருகிறதே இந்த கெட்ட மௌத்துகளை விட்டும் அல்லாஹுவிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டிய தேவை இருக்கிறது நேற்றைய நாள் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு வாலிபன் முப்பத்தி எட்டு வயசு வாலிபன் தகஜத்துடைய தொழுகையில் என்று செய்தி வந்து அப்படியே தக்மீர் கட்டி நாரவரூ செய்ய கஷ்டமா இருக்கு அப்படியே சுஜூதுக்கு போனாரி சுஜூதுல போன நிலைமையிலே மூச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையோ தெரியல அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒரு அடியானுக்கு நலவை நாடினால் மவுத்துக்கு முன்னால நல்லமல் செய்யற பாக்கியத்தை கொடுப்பார் கேளுங்க அல்லாஹ் கிட்ட இந்த சிறப்பான இரவில நாம துன்யாட நலவை மட்டும் கேட்கறதல்ல ஆஹ்ராவுடைய நலவை கேட்கும் கடைசி முடிவு இந்த உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நேரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எம்மை பொருந்திக்கொண்ட நிலமையில் யா ஐயதுஹ நஃப்ஸுல் முத்மைன்னா அமைதி பெற்ற ரூஹே இர்ஜிஇ இலா ரப்பிக்கி ராதியத மர்தியா அல்லாஹ் உன்னை பொருந்திக்கொண்ட நிலமையிலும் நீ அல்லாஹ்வை பொருந்திக்கொண்ட நிலமையிலும் திரும்பி போ ஃதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னத்தி நல்லடியார் நல்லடியார்கள் சேர்ந்து நீ சொர்க்கம் நுழைஞ்சிரு என்று அல்லாஹ் நல்லவர்களுக்கு சுபச் செய்தி சொல்லுவானே அந்த சுபச் செய்திக்குரியவர்களாக ரப்பே என்னை நீக்கிடு அல்லா கிட்ட கெஞ்சி கேளுங்க

அதாவது இரவுடைய தொழுகையில் சுஜூதிலே அதிகமாக கேட்டிருக்கிறார்களா எனவே இந்த நாள் இந்த இரவு பெருமதியான ஒரு இரவு அல்லாஹரின் அடியார்களை நரக விடுதலை கொடுக்கக்கூடிய பகுதி அதிலும் லேலத்து இருக்கிறோம் அது விசேஷமான பகுதி அல்லாஹுவிடத்தில் அதிகமாக கேட்போம் எம்முடைய உலக வாழ்க்கை நலவுக்காக எம்முடைய குடும்பத்துடைய விடயங்களுக்காக எம்முடைய உற்றார் உறவினர்களுக்காக வேண்டி எம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி எம்மை உருவாக்கியவர்களுக்காக வேண்டி அது போல் எம்முடைய கரங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதமானவர்களுக்காக வேண்டி அதே போல யாரெல்லாம் துவாசியை சொன்னார்களோ அதே போல

அடியான் வருவானான் நபி அவர்கள் சொன்னார்கள் அடியானுக்கு விசேஷமா அமல்கள் எல்லாம் எழுதியிருப்பார் அடியான் பார்ப்பான் யா அல்லா இப்படியான அமல் நான் செய்யலே அடியான் சொல்லுவ அடியான் இடத்துல அல்லாஹ் சொல்லுவான் அடியானே உலகத்துல நீ கேட்டு உனக்கு தராத துஆ இருக்கே நீ கேட்டும் நான் கபூல் செய்யாத துஆ இருக்கே அத உனக்கு மறுமையில் சேமிப்பா வச்சிருக்கிறேன்டா மறுமை சேமிப்பா வச்சிருக்கிற அடியானே அதுதான் அதனால கண்ணியமானவர்களே அல்லாஹ் அல்லா தந்த மிக பெரும் பாக்கியம் அவனிடத்தில் கையை ஏந்தும் பாக்கியம் வல்லவன் பாவங்களை மன்னித்து இந்த சிறப்பான நாம் உள்ளத்தில் என்னென்ன ஹாஜத்துகள் இருக்கின்றனவோ அந்த ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்தி அதே போல என்னென்ன கெடுதிகளை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறோமோ அந்த கெடுதிகளை இம்மனைவரையும் பாதுகாத்தி இந்த உலக

آمين آمين يا رب العالمين وآخر دعوانا عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله